கொஸ்டின் நம்பர் ஒன்று, எந்த ஆண்டு லக்னோ ஒப்பந்தம் கையெழுத்தானது? கொஸ்டின் நம்பர் இரண்டு, வட இந்தியா மற்றும் தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர்கள் யாவர்? கொஸ்டின் நம்பர் மூன்று, யாருடைய மறைவுக்கு பின் பிரம்மஞான சபையின் உலக அளவிலான தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் பதவியேற்றார்? கொஸ்டின் நம்பர் நான்கு, பிரம்மஞான சபையின் தலைமையகம் சென்னையில் எப்பகுதியில் செயல்பட்டது? கொஸ்டின் நம்பர் ஐந்து, பிரிட்டன் எந்த ஆண்டு முதல் உலகப் போரில் ஈடுபடும் அறிவிப்பை வெளியிட்டது? கொஸ்டின் நம்பர் ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தி காமன்வெல் என்ற வாராந்திர பத்திரிகையை தொடங்கியவர் யார்? கொஸ்டின் நம்பர் ஏழு, How India Robbed of Freedom என்ற புத்தகத்தை பதிப்பித்தவர் யார்? கொஸ்டின் நம்பர் எட்டு, அன்னி பெசன்ட் எந்த ஆண்டு நியூ இந்தியா என்ற தினசரி பத்திரிகையை தொடங்கினார்? கொஸ்டின் நம்பர் ஒன்பது, அன்னி பெசன்ட் எந்த பகுதியில் நிகழ்த்திய உரையில் தன்னாட்சி குறித்த தனது கொள்கையை வெளிப்படுத்தினார்? கொஸ்டின் நம்பர் பத்து, எந்த ஆண்டு அன்னி பெசன்ட் அம்மையார் அயர்லாந்தின் தன்னாட்சி இயக்கத்தின் அடிப்படையில் இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை துவக்கப் போவதாக அறிவித்தார்? கொஸ்டின் நம்பர் பதினொன்று, தன்னாட்சி இயக்கம் எத்தனை குறிக்கோள்களை கொண்டது? கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, பாலகங்காதர திலகர் தன்னாட்சி இயக்கத்தை எங்கு எந்த ஆண்டு நிறுவினார்? கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, பாலகங்காதர திலகரின் தன்னாட்சி இயக்கத்திற்கு எத்தனை கிளைகள் நிறுவப்பட்டன? கொஸ்டின் நம்பர் பதினான்கு, ஒன்று, தன்னாட்சி இயக்கத்தின் உறுப்பினர்கள் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பதினான்காயிரம் உறுப்பினர்களிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டின் தொடக்கத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் உறுப்பினர்களாக அதிகரித்தனர். இரண்டு, தன்னாட்சி பற்றிய கொள்கைகளை பரப்பியதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணாம் நாள் தமது ஐம்பதாவது பிறந்த நாளில் திலகர் கைது செய்யப்பட்டார்.
கொஸ்டின் நம்பர் பதினாறு. தன்னாட்சி நிறுவனங்கள் மற்றும் பொறுப்பான அரசு என்பதே இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் குறிக்கோள் என்று அறிவித்தவர் யார்? கொஸ்டின் நம்பர் பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. அன்னி பெசன்ட் குறித்த கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பேபியன் சோசியலிசவாதிகள், குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கங்கள் ஆகியவற்றில் தீவிரமாக பங்காற்றினார். ஆப்ஷன் பி வாரணாசியில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவினார். ஆப்ஷன் சி பிரம்மஞான சபையின் தியோசாபிக் சொசைட்டி உறுப்பினராக அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியாவிற்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் வந்தார். ஆப்ஷன் டி பனாரஸ் மத்திய இந்து கல்லூரியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பண்டித மதன் மோகன் மாளவியா என்பவரால் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்டது. கொஸ்டின் நம்பர் பதினைந்து. அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த ஆண்டு எந்த பகுதியில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார்? கொஸ்டின் நம்பர் இருபது. தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பாலகங்காதர திலகர் தலைமையிலான தன்னாட்சி கிளைகள் கான்பூர், அலகாபாத், பனாரஸ், மதுரா, கள்ளிக்கோட்டை, அகமது நகர் ஆகிய இடங்களாகும். ஆப்ஷன் பி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அன்னி பெசன்ட் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பி பி வாடியா, ஜார்ஜ் அருண்டேல் ஆகியோர் அரசியல் காரணங்களுக்காக ஊட்டியில் சிறையிலடைக்கப்பட்டனர். ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் சர் எஸ் சுப்பிரமணியம் அரச பட்டத்தை துறந்தார். ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஜூலை இருபத்தி எட்டாம் நாள் தன்னாட்சி இயக்கத்தில் ஈடுபட்ட தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் விடுதலையாகாவிட்டால் சட்டமறுப்பு பயன்படுத்துவது குறித்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் திலகர் வலியுறுத்தினார்.